எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. இங்கே பார்த்தீங்கன்னா காவியாவுக்கு லெக் பீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால காவியாவுக்கு லெக் பீஸ் பொரித்து கொடுக்க போகிறோம். வாங்க அதை பொரித்து காவியா எப்படி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. காவியா காண்டி லைட்டாக காரம் சேர்த்து அதை பாப்பாவுக்கு செய்ய போகிறோம். பாருங்கள், எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். பாருங்கள், காவியா ரெடியாக நிற்கிது. வச்சுக்கிட்டு ரெடியாக நிற்கிது சாப்பிட்றதுக்கு. வேணுமா அவளுக்கு? இங்கே பாருங்கள், காவியாவை லெக் பீஸ் வேகிறத எப்படி பார்த்துட்ருக்குது. நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு காவியா பாப்பாவுக்கு கொடுக்கலாம். இப்போ காவியாவுக்கு கொடுக்கலாம். காவியா என்னதுமா? உனக்கு ரொம்ப பிடிக்குமா? பார்த்து சுட போகுது. சுடுதா? கடிங்க அப்படி. ஐயோ ம் காவியாக்கு ஹாப்பியாக இருக்கு. சாப்பிடுமா, சாப்பிடுங்க. ஐயோ, இப்படி சாப்பிடக்கூடாது. சுடுதாம்மா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ம் என்னதுமா அது? ம் ம் எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க, சியூ சொல்லுங்க, பிளேயிங் கிஸ் கொடுங்க.
மாத்தி ஸ்வேதா பேசிக்கலி என்ன சொல்லிருக்காங்கன்னா, டப்பி டப்பி மூணாவது வாட்டி டப்பி he will fall down. So what?